Hey all, this is Blush by Prabha. நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னடா தலைமுடியை விரிச்சு போட்டு உட்காந்துருக்காளே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். என்னோட ஹேர் வந்து ரீசெண்ட் டேஸாக ரொம்பவே ட்ரை அண்ட் ஃப்ரிஸியாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த பக்கம் பாருங்கள். பட் என்னோடய ஹேரில் வந்து ஒரு வித்தியாசம் இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லிக்கோங்க. நல்லா பாருங்கள், அது என்ன வித்தியாசம்னு உங்களுக்கு பார்க்குறப்பயே தெரியும். எங்கிட்டும் அப்படி தான் பார்க்குறப்பவே தெரியும். அது வேறு எதுவும் இல்லை, என்னோடய ஹேர் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக ஒரு மாதிரி வேவி ஹேராக இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே தெரியும். பட் இங்கே ஒரு கலராக இருக்கும், இங்கே ஒரு கலராக இருக்கும், இங்கே ஒரு கலராக இருக்கும். சேம் இங்கேயும் பாருங்கள், இங்கே ஒரு கலராக இருக்கும், இங்கே ஒரு கலராக இருக்கும், இங்கே ஒரு கலராக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து கலர் கேர் பண்ணியிருப்பீங்க, அதனால் அப்படி இருக்கும் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்க வேண்டாம். என்னோடய நேச்சுரல் கலரே இதுதான். என்னோடய ஸ்டார்டிங்லேருந்து என்னோடய ஹேர் வந்து இந்த மாதிரி ட்ரை கலராக தான் இருக்குது. நான் வந்து நீங்கள் வந்து பார்லர் போயோ இல்லை வந்து ஸ்பா பண்ணியோ கெரட்டின் பண்ணியோ எது பண்ணாலும் நமக்கு நேச்சுரலாக என்ன கலர் இருக்கோ அதே தான் நமக்கு வந்து லாஸ்ட் வரைக்கும் அப்படியே மெயின்டைன் ஆகும். நம்ம வந்து அடிஷ்னலாக பார்லரில் போய் நம்ம ஹேர் கலர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் தான் உண்டுன்னு தவிர நம்மளோட பேபி பர்த்லேருந்து நமக்கு ஹேர் வந்து என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து அந்த ப்ளோ ட்ரை யூஸ் பண்ணலாம், ஸ்ட்ரெயிட்டனிங் யூஸ் பண்ணலாம், கெரட்டின் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அதுக்குரிய சைடு எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக நம்மளோட முடி முடியை தான் பாதிக்கும். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். பட் தெரிஞ்சிருந்து ஒரு பேர் வந்து பண்ணுறாங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டன் பண்ணதில்லை, கெரட்டின் பண்ணதில்லை, ஹேர் கட் கூட பண்ணதில்லை அப்படின்றவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. என்னோடய ஹேர் வந்து இப்போ தான் ரீசெண்ட் டேஸாக எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து முன்னாடியெல்லாம் என் ஹேர் வந்து ரொம்ப ட்ரை அண்ட் ஃப்ரிஸியாக இருக்கும். இப்போ வந்து என்னோடய ஹேர் வந்து ஓகே. ஏன்னா ஓரளவுக்கு நான் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய ஹேரும் சரி, என்னோடய டேண்ட்ரஃபும் சரி, என்னோடய ஹேர் ஃபாலும் சரி, நான் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு வந்து ஓகேவாக இருக்குது. உங்களுக்கு எப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Stay tuned, bye.